வணக்கம். ஓம் செல்வ கணபதியின் அருளால் மீனராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். ஆடி மாதம் 7ஆம் தேதி குரோதி ஆண்டு. இன்று அமிர்த யோகம், திருதியை திதி, செவ்வாய்க்கிழமை, சதய நட்சத்திரம். இன்று கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மீனராசி குடும்பத்தில் கடகராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக பக்குவமாக பேசுவது பழகுவது நல்லது. பொறுமை அவர்களிடம் அவசியம். நீங்கள் பொறுமை காட்டுவது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசி குரு தசை, சனி தசை, புதன் தசையில் பிறந்திருக்கும். அதாவது புரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மீனராசினியர்களுக்கு இன்றைய கிரக நிலைகள் இனி எப்படி செய்யும்? ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. ஜோதிடம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதான் ஜோதிடம். ஏழரை சனியில் உங்கள் பயணம் தொடங்கியுள்ளது. மீனராசிக்கு ஏழரை சனியினாலே கொஞ்சம் கவனமாக இருக்கும். இன்றைய கிரக நிலைகள்: மீன ராசியில் ராகு 7ஆம் இடத்தில், அதாவது கணவன் என்ற கிரகத்தில் மனைவி என்ற உறவுக்கு உறவுஸ்தானமான 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் கேது என்ற பாம்பு, ஜென்ம ராகு. ஜென்ம ராகு. 3ஆம் இடத்தில் குரு செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் புதன். மாணவர்களுக்கு இந்த நேரம் தடைகள் ஏதும் இருக்காது. குரு பகவானை வழிபடுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும், தடைகள் விலகும். தேர்வில் நீங்கள் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். எக்ஸாம்பில் நீங்கள் நினைத்த இலக்கை அடைவீர்கள். நவகிரக புதன் பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து 12ஆம் இடத்தில் சனியோடு சந்திரன், விரயஸ்தானத்தில் சனியோடு சந்திரன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதாவது பூர்வ புண்ணியம் என்றால் லக்னம் என்றால் நாம் ஐந்தாம் இடம் என்றால் நம்முடைய சந்ததிகள், நமக்கு பிறந்த மகள்கள் மகன்கள். ஒன்பதாம் இடம் என்றால் நமக்கு நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி. இந்த மூன்று ஸ்தானங்கள். இப்போ மீனராசிக்கு ஏழாம் இடம் கணவன் மனைவி, வாழ்க்கை துணை, தொழில் வியாபாரம் செய்யும் இடத்தில் பார்ட்னர் துணை, அந்த இடத்தில் குரு பார்வை. ஏழரை சனி தன்னுடைய மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் அனுப்பி சில பாதிப்புகள் கொடுத்தாலும் குரு பகவான் கரம் கொடுத்து காப்பாற்றுகிறார். குருவின் பார்வை கேதுவின் மீது, களத்திரஸ்தானத்தின் மீது பதிவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் அல்லது பிரிந்த குடும்பத்தில் நீங்கள் பிரிந்திருந்தீங்கன்னா அப்பா அம்மாவோட சேரல அல்லது தாத்தா பாட்டி குடும்பத்து மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். வழக்குகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நேரம். 11ஆம் இடத்தில் குரு, லாபஸ்தானத்தில் குரு, வேலை வாய்ப்பை கொடுப்பார் குரு பகவான். ஜோதிடம் என்பது ஒரு மேப். ஒரு இடத்துக்கு விட்டு இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகணுன்னா அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்பெல்லாம் மேப்பில் எந்த இடத்துக்கு போகணுமோ எல்லாமே இன்றைக்கி ரொம்ப சுலபமாக ஆகிப்போச்சு, கையில் ஃபோன் வந்தால். அது மாதிரி ஜோதிடமும் அதே போல தான். இந்த ஜோதிடத்தை அடிக்கடி பார்ப்பது தவறு. ஒரு வருடம் ஒரு முறை நம்மை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அடிக்கடி பார்த்தா தரித்திரம். ஜோதிடம் அடிக்கடி பார்ப்பதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்குமா என்றால் அது இல்லை. ஆனால் ஜோதிடம் காட்டும் வழிகாட்டி, அதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்குண்டான கிரகங்களையும் தெய்வங்களையும் வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கை வெற்றி பெறும். ஏழரை சனி இப்போ நிறைய பேர் ரொம்ப சிறப்பாக உள்ளார்கள். கிடைத்ததற்கு நன்றி, மகிழ்ச்சி. அதாவது ஒரு நல்ல மனைவி கிடைச்சிட்டாலே ஒரு கணவனுக்கு மகிழ்ச்சி. நல்ல கணவன் கிடைச்சா ஒரு பெண்ணுக்கு அதோட ஒரு பாக்கியம் எதுவும் கிடையாது. சில பேர்களுக்கு குழந்தை இல்லாத பாக்கியம் இருக்கும், திடீர்னு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கும், அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து நல்ல வேலை, நல்ல வீடு, சொந்த வீடு, வாகனங்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் கிடைச்சா சந்தோஷம்.
இதை நிறைய பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு குரோத மனப்பான்மையில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக வெற்றி பெறுவதற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் சின்ன சின்ன ஈகோ, குடும்பத்தில் தம்பிக்காரன் இதை பேசிட்டான், நாத்தனார் பேசிட்டாங்க, மாமியார் பேசிட்டாங்க, மாமனார் இதை பேசிட்டாங்க, மருமகள் கொஞ்சம் மூஞ்சி காமிச்சிட்டாங்க. அப்போது சில தவறுகளை நாம் மன்னிக்கும் பக்குவம் இருக்க வேண்டும். அது அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, நல்ல நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதை நம்ம பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் இழந்து விடுகிறோம். சின்ன சின்ன தப்பு, மனிதன் தவறு செய்யாத மனிதர்கள் கிடையாது. நான் உள்பட எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு செஞ்சிருவோம். அது இந்த சின்ன சின்ன தப்பு பெரிய பாதிப்பை கொடுக்கும் நேரம் எதுவென்றால் ஏழரை சனி. இப்போ ஏழரை சனி நடக்குது. 7.5 வருஷம். இப்போது இன்னும் ஒரு 6 வருஷம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது இந்த ஏழரை சனியில். ஏழரை சனியில் பொறுமையாக செயல்படுவது, அவசரப்பட்டு விட்டு பிறகு அவதிப்படுவது அது அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்து ஒரு விஷயத்தை, ஒரு செயலை செய்யும் பொழுது, ஒரு புதிய கம்பெனி தொடங்கணும், ஒரு புதிய வேலையில் முதலீடு போடணும், அல்லது ஒரு வீடு வாங்கிறது, வீடு விற்கிறது, எல்லாத்துக்கும் உங்கள் வீட்டு பெரியவங்க அல்லது உங்கள் மீது நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், வாழ்க்கையில் பெரிய உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்து ரசிக்கக்கூடிய நல்ல இதயம் கொண்டவர்களிடம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு, இது மாதிரி இது செய்ய போகிறேன், நான் இந்த கம்பெனி டெவலப்மெண்ட் பண்ண போகிறேன், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக போகிறேன், இங்கே ஒரு 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன், புது இடத்துல கூப்பிட்றாங்க, அதிகமான சம்பளம் தரேன்றாங்க, அது போகலாமா வேணான்னு தெரியல அப்படின்ட்டு சில பேர்கள் இருப்பாங்க. அப்போது அது சரியாக தப்பானும் போது எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சில சமயங்களில் அந்த மூளை மழுங்கிவிடும். அதுவும் நேரம், அதுக்கு தான் ஜாதகம். சந்திராஷ்டமம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம குரு, இப்போ ஜென்ம ராகு. உங்களுக்கு ஜென்மத்தில் ராசியில் பாம்பு. நல்லா இருக்கவங்க ஒரு 30% 40% தான். பாதிக்கப்பட்டவர்கள் 60% மேல், 60% மேல். பலவிதமான பிரச்சனைகள். சின்ன வயசுலேயே உடம்பு சரியில்லை, வயிறு பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, அல்லது படிப்பு வரவே இல்லை. படிப்பு வந்து ஜென்மத்தில் ராகு வந்ததுலேருந்து நல்லா படித்த பையன் இப்போ வந்து படிப்பு வந்தாலே அவனுக்கு அந்த இதில் கவனம் போக மாட்டேங்குது. வேலைக்கு ஒழுங்காக போயிருந்தான், அது என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு போகாமல் இருக்காப்புல, ஏதோ ஒரு பழக்கம்லாம் வச்சுன்னு இருக்காப்புல. ராகு அதெல்லாம் கொடுக்கும். இல்லை தொழிலில் பெரிய நஷ்டம். ராகுவை பயன்படுத்த தெரிந்து கொண்டால் ராகு மூலம் நன்மை நடக்கும். ராகுவிற்கு பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது, தலை ராகு, உடல் கேது, இந்த இது இரண்டு கிரகங்கள் ஷேடோ பிளானட்ஸ், அதாவது நிழல் கிரகங்கள். இந்த கிரகங்களை நவகிரகத்தில் இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு, நிறைய பேருக்கு தெரியல, தெரிஞ்சவங்களுக்கு அதை பயன்படுத்துங்க. ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 3 தினங்களில் வரக்கூடிய ராகு காலங்களில் 10:30 12, 3 4:30, 4 to 7, 4 to 6 ஞாயிற்றுக்கிழமை, இது போன்ற ராகு காலங்களில் அந்த ராகுக்கு அதிகமான சக்தி இருக்கும். அந்த சக்தி அவர்களுக்கு பிடித்தவர்கள் அவரை மதித்து அவர்களிடம் வந்து தஞ்சம் பெறுவர்களுக்கு நன்மை செய்வார்கள் ராகு கேது. அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது. ராகு கேது வழிபடும் அவங்களுக்கு ஒரு எஜமானன் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டிலும் நமக்கு எஜமான் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தான், ஒரு குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி. அதே போல் அவங்களுக்கு தலைவி வந்து துர்கை அம்மன். அந்த அம்மனை வழிபட்டு ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே, நிறைய துர்கை ஸ்லோகங்கள், காயத்ரி ஸ்லோகங்கள் ஆகுது. அதில் சொல்லி எங்களுக்கு இந்த ராகு நன்மை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றினால் அந்த அருட்கடாட்சம் உடம்பில் இறங்கும், உங்கள் மூளை சிறப்பாக செயல்படும். கோயிலுக்கு போகிறதுக்கு காரணமே அதுதான். கெட்ட விஷயங்கள் யாரோ செய்வினை செய்து விட்டார்கள், யாரோ கெட்டதுக்கு, அதாவது இன்னைக்கு வந்து 3 தரப்பு மனிதர்கள் தான் நம்மை சுற்றி உள்ளார்கள். நம்ம அதாவது குடும்பம் எடுத்துக்கலாம், சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், வெல்விசர்கள், எல்லாருமே யாரோனா ஒரு ஜாதகருக்கு சுற்றி இருக்கக்கூடிய தினம் தினம் பழகக்கூடியவர்கள். ஒருவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தை வந்து உதவி செய்பவர்கள் ஒரு ரகம். ஓடி வந்து உதவி செய்து அவங்களுக்கு வந்து கரம் கொடுத்து, அதாவது ஒரே ஒரு முறை தூக்கிவிட்டால் போதும் சொல்லி நிறைய பேர்கள் இருப்பாங்க. மீன ராசியில், எல்லா ராசியிலும் இருப்பாங்க. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், பணம் வந்தது, எவ்வளோ சம்பாதிச்சேன், திடீர்னு அதை காப்பாற்ற தெரியாமல் இழந்துட்டேன், ஒரே இது இப்போ இந்த ஒரு 10 வருஷம் நரக வேதனை நான் அனுபவிச்சிட்டேன். இந்த சமயத்தில் எனக்கு யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்குறாங்கன்னா எனக்கு வந்து இப்போது அதாவது ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் புதன், கேது, சுக்கிர திசை, சூரிய திசை அல்லது செவ்வாய் திசை, ராகு திசை, இது போன்ற திசையில் இருப்பவர்கள் எனக்கு இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு முறை யாராவது கரம் கை கொடுத்து ஆதரவு கரம் கொடுத்தா நான் எந்திரிச்சிருவேன் அப்படிலாம் நிலையில் இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து சில பேர்கள் வந்து உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் ஒரு ரகம். இன்னொன்று அவங்க கர்மா அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்ட்டு கெடுதல் எதுவும் செய்யாமல் போகிறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு ரகம். இன்னொரு ரகம் நல்லது செய்வதை போல் நடித்து மறைமுகமாக அவர்களுக்கு கூட இருந்தே குழி தோண்டும் மனிதர்கள் ஒரு விதம். அது துரோகம், யாராக இருந்தாலும் சரி. இது போன்ற நபர்களை தான் இந்த கிரகங்கள் காண்பிக்கும். நான் சொல்லுவது உங்களை பயப்படுத்துவதோ உங்களுக்கு வந்து கெட்டது சொல்வதோ அல்ல. சொல்லக்கூடிய விஷயம் ஏழரை சனி நடக்கிறது. ஏழரை சனி என்ன செய்யும்? போலீஸ் ஸ்டேஷன், தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், திடீர்னு வண்டியில் இடிச்சிருவான், ஒரு சாரி சொல்லிட்டா முடிஞ்சிருக்கும், சண்டை போட்டும் பேச இவங்க பேச அவங்க பேச அது ஒரு கைகலப்பாவை, அல்லது குடும்பத்தில் ஏதோ ஒன்று திடீர்னு ஒன்று பேச பேச்சு முத்தி போய் அடிதடி, அல்லது ஏதாவது ஒரு வங்கியிலேயோ இல்லை நீங்கள் பணி செய்யும் இடத்தில் ஏதாவது காணாமல் போயிடுச்சு, ஏதாவது பணத்தகராறு, ஏதாவது ஒரு விஷயத்தில் போலீஸ் ஸ்டேஷன், இல்லை பூமி, நிலம், வீடு, இந்த அதன் மூலம் உங்களுக்கு வழக்குகள், அல்லது மனைவி கணவன் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிள்ளை அப்பா அம்மா இவங்களுக்குள்ள சொத்து தகராறு, நீங்கள் கோர்ட்டில் போனால் சொத்து தகராறு நிறையா இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள், அல்லது வேலையே போயிடுச்சு, வருமானமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம், ஏழரை சனி. இன்னொன்று, நான் எந்த முயற்சி பண்ணாலும் எப்படியாவது நான் இந்த நிலையிலிருந்து மேலே வரணும்னு நான் நினைக்கிறேன், என்னால் முடிவே இல்லை. எனக்கு சுக்கிர தசையில் உகோன்னு இருந்த சூரிய தசை பாடாப்படுத்துது எனக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த சூரிய சக்தி உங்கள் உடம்பில் இறங்கி தோஷங்களை நிவர்த்தி செய்யும். ஜென்மத்தில் ராகு, ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மூன்றாம் இடத்தில் குரு மறைந்து உள்ளார். குருவோடு செவ்வாய். ஆனால் குரு பார்வை, குரு பலம் மீனராசினியர்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் பாதிப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. உங்களை வந்து நீங்கள் அதாவது கரம் கொடுத்து காப்பாற்றுவாங்களா, ஒரு வாட்டி தூக்கி விட்டால் போதும் அப்படின்ற வேலையை வந்து இப்போ குரு பகவான் செய்து கொண்டிருக்கிறார். மீனராசினியர்களுக்கு கவனமாக இருங்கள்.
இதே ஒரே நிலை இருந்ததுன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. என்ன சேஞ்சஸ் பண்ணணும், நம்மளை நாம் எப்படி மாற்றிக்கணும்? நமக்கு செவ்வாய் எங்கே இருக்குது? ஜாதகத்தில் செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். 2, 7, 8, 12 இந்த இடங்களில் இருந்தால் தோஷம் என்பார்கள். ஆனால் 2ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அது யோகம், அது பூமி யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் இருந்ததுன்னா 2ஆம் இடத்துல சில பேருக்கு சொந்த வீடு நிச்சயமா இருக்கும். சார் நீங்கள் சொன்னீங்க செவ்வாய் 2ஆம் இடத்துல சொந்த வீடுன்னு, எனக்கு இல்லை சார். இப்போ அதே தான் வாழ்க்கையில் இரண்டாவது கட்டம், அதாவது வந்து நவாம்சம். அந்த நவாம்ச கட்டத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்தால் செவ்வாய் இருக்க வீடு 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 வாசல் இருக்க வாய்ப்பு கம்மி தான். இப்போது எனக்கு செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார் சார், எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன், சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்? மாரகாதிபதி தசை, எட்டுக்குடிய திசை, இதெல்லாம் இருந்தால் பாதிப்பு உண்டாகும். இப்போ சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். மீனராசிக்கு சந்திராஷ்டமம் வந்தால் அந்த எட்டுக்குடையவன் மீனராசிக்கு வந்து 3க்கும் 8க்கும் உடையவர் சுக்கிர பகவான். அது மறைந்திருந்தால், உங்கள் சுய ஜாதகத்தில் மறைந்திருந்தால் அந்த சந்திராஷ்டம நேரங்களில் செல்வம் தனம் வரவு அதிகமாக இருக்கும். சந்திரன் இப்போ கடகராசி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இன்று. இந்த கடகராசிக்கு சனீஸ்வர பகவான் 8 கூடிய 8ஆம் இடத்திலே இருக்கார். அதான் அஷ்டமத்து சனி என்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் கடகராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் ரொம்ப அவங்களுக்கு வந்து சில பேர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும். அதன் மூலம் உங்களுக்கு மருத்துவ செலவு, நீங்கள் அதை கண்காணிக்கக்கூடிய, அதை பராமரிக்கக்கூடிய, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் அல்லது குடும்பத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தான் செஞ்சு அதாவது விரயமாகும். அப்படிப்பட்ட நிலையில் சனீஸ்வர பகவானுக்கும் மகாவிஷ்ணு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். இப்போ மீனராசியை பொறுத்த மட்டில் மாணவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான காலம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அல்லது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கிடைக்கும். திருமணம் ஆகாத நிலையில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயம் நடக்கும்.
ஏன்னா 7ஆம் இடத்தை வந்து கலத்திர ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல வாய்ப்பு கண்டிப்பாக 11ஆம் இடத்தில் குரு பார்வை, லக்னத்தில் ராகு. அந்த லக்னத்தில் ராகுவைத்தான் வழிபட வேண்டும் நான் என்று சொன்னேன். அந்த ராகுவை வழிபடும் பொழுது குருவையும் ராகுவையும் சேர்ந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு பயணம் அல்லது வெளிநாடு மூலமாக வேலை வாய்ப்பு இதெல்லாம் உண்டாகும். வீடு கட்ட வாய்ப்பு வருமானா இந்த ஏழரை சனினா கெடுதல் மட்டும் செய்யாது சனி, சனி நல்லதையும் செய்வார். ஒரு குழந்தை கர்ப்பத்தில் இருந்து வெளியே வரும்பொழுதே கர்மா அவங்கள வந்து கேட்ச் பண்ணிக்குது. அந்த கர்மா வந்து அவங்கள வந்து அப்படியே கர்மா அவங்களை பின்தொடர்ந்து வரும். அதுதான் ஜாதகம் என்று சொல்லலாம். கர்மா வேற, ஜாதகம் வேற. கர்மா என்பது முற்பிறவி வினைகள் தொடர்வதுதான் கர்மா. முற்பிறவி வினைகள் என்றால் இப்போ இந்த உயிர் வந்து அம்மா வயிற்றுல இருக்கும் பொழுது அப்பாவோட அந்த விந்தணு சேரும் பொழுதுதான் அந்த குழந்தை தரிக்கும். அப்போ அப்பாவோட கர்மாவும் அம்மாவோட கர்மாவும் சேர்த்து கொண்டு அப்பா அம்மா புண்ணியம் செஞ்சாங்கன்னா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. அந்த கர்மா பதிவு இருக்கும். எனக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்குது, சில பேருக்கு அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்கும்னா இதெல்லாம் இதுதான். அதுக்கு என்ன வழிபாடு? அந்த கர்மா நீங்க திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் உங்கள் ஜாதகத்தை மாற்றி அமைக்கும் கடவுள் தமிழ்நாட்டில் திருப்பட்டூர், திருச்சி கிட்ட, அதாவது சமயபுரம் கிட்ட சொல்லுவாங்க திருச்சி, அங்கே திருப்பட்டூர் பிரம்மன் கோயில். அந்த கோயிலில் போயிட்டு எல்லா கோயிலையும் எல்லா சாமியும் சுற்றிட்டு அங்கே வரிசையாக இருப்பாங்க. பிரம்ம பகவான் பாதத்தில் அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு இந்த கிரகங்களை மாற்றி கொடுத்து வாழ்க்கையில் நன்மை நடக்கக்கூடிய நன்மை செய்து கொடுப்பதாக அந்த ஸ்தல வரலாறு. வேறு எந்த ஸ்தலத்தில் இல்லை. அந்த பகவானை வழிபடுவது நல்லது. முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கிடைத்ததற்கு மகிழ்ச்சி. எனக்கு நல்ல குடும்பம் கிடச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. சில பேருக்கு கிடைக்கல, கிடைக்காததற்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டாகும். ஏழரை சனினா எல்லாம் கஷ்டம் வரும்லாம் அது நிஜம் கிடையாது. ஏழரை சனியில் சாதிக்க முடிந்ததை சாதிக்கலாம். ஏழரை சனியில் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. தேவையில்லாமல் தெரியாதவர்களுக்கு, முன்பின் தெரியாதவர்களுக்கு பண உதவி, பொருளாதார உதவி, வட்டி காசப்பட்டு படக்கூடாது. நிறைய பேருக்கு வெளியே பணம் கொடுத்து, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் கிட்டத்தட்ட ஒரு 52 வயசு ஆகுது.
என்னுடன் தொடர்ச்சியாக நான் அவரை சந்திக்கும் ஒரு சூழல். இவங்களுக்கு பணம் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்காதீங்க, இதெல்லாம் ஏமாந்துருவீங்கன்னா கேட்க மாட்டார். இன்னைக்கு இவரு கடன் வாங்குற நிலைமையில, இவர் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இவர் இன்னைக்கு கடன் வாங்குற நிலைமையில இருக்கு. இதுதான் நடக்கும். அதே சமயம் நமக்கு என்ன தொழிலோ அது மூலமாக வெற்றி பெற என்னென்ன வழிவகை உள்ளது என்பதில் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத, அதாவது இன்னைக்கு ஒரு வருமானம் குடும்பத்தை நடத்த முடியாது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில். ஏன்னா இன்னைக்கு விலைவாசிலாம் பயங்கரமாக ஏறி இருக்கு. அதனால வந்து கூடுதல் வருமானத்திற்கு சின்ன அமௌண்ட்டை போட்டு செக் பண்ணுங்க. இதில் நீங்கள் எந்த வியாபாரம் வேணால் செய்யலாம். செய்யும் தொழிலே தெய்வம். அதை செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அந்த புதிதாக தொழில் ஆரம்பிக்கும் போது நல்ல நேரம், சுப ஓரைகள், சுப ஓரை என்பது முக்கியம். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரையில் செய்யறது யோகம் உண்டாகும். இந்த ஓரை தான் ஆரோஸ்கோப் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த ஓரையை பார்த்து தான் எல்லாமே செய்வாங்க. அதனால ஓரையை பார்த்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். முயற்சியை செய்யுங்க. திருமணமாகாதவர்கள் குரு பகவானை வழிபடுங்கள், திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கும் குரு பகவானை வழிபடுங்கள். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர மகா யோக லட்சுமி நரசிம்ம பகவானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்யுங்கள், யோகம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் அதாவது உடல் உபாதைகள், நோய்கள், தீராத நோய்கள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் தன்வந்திரி பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது. அங்கே கோயிலுக்கு போக முடியல, எனக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நான் வீட்டில் இருக்கேன்னா உங்கள் வீட்டுக்கு உங்களுடைய நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி, கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எந்த நம்ம பார்க்கும் திசையெல்லாம் கடவுள் இருப்பார். விளக்கேற்றத்திற்கு காரணமே அதுதான். விளக்கேற்றினா அந்த ஒளி எங்கெங்கெல்லாம் பரவுதோ அங்கங்கே தெய்வம் இருப்பதாக ஐதீகம். அதனால் விளக்கேற்றிட்டு நீங்கள் மனசார நினச்சி கும்பிட்டீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா மனசார திருச்செந்தூர் நினைங்க, கண்டிப்பாக நீங்கள் அங்கே போயிடுவீங்க. உங்கள் ஆத்மா அங்கே போய் அந்த கடவுளை வழிபட்டு விட்டு மறுபடியும் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மீனராசினியர்களுக்கு ரொம்ப கொஞ்சம் மீனராசினியர்கள் பார்த்தீங்கன்னா குருவின் அம்சம் நிறைந்தவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவர்கள், நல்லா படிக்கக்கூடிய படிப்பாற்றல் மிக்கவர்கள். சில பேர் படிக்கலைன்னா அவங்களுக்கு சுய ஜாதகத்தில் திசை நடக்கும் பொழுது புத்தி என்ன புத்தி நடக்குதோ இல்லை அந்த புதன் கிரகம் எங்கே இருக்கோ அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு ஜாதகம் நடக்கும். இது பொதுவாக பொது பலன்களை மட்டுமே. மீனராசினியர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாக, சந்தோஷம் உண்டாக, வெற்றி உண்டாக, நிறைய கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு கடவுளோட அருள் உண்டாக, முருகப்பெருமான் அருள் உண்டாகட்டும். மீனராசினியர்கள், உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபட வழிபட யோகங்கள் உண்டாகும். ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள் வேண்டும் என்றால் உங்க ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான். அதாவது நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். தன லாபாதிபதி. இந்த இரு தெய்வங்களை தொடர்ச்சியாக வாரம் ஒரு முறை நவகிரகங்களில் வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டே வந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அதாவது எனக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. 25,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, நன்றி. வாழ்க வாழ்க, சந்தோஷம், மகிழ்ச்சி.